நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று தவக்காலத்தின் மூன்றாம் நாள். இன்று நமது சிந்தனை, பிறர் குறை பேசாதிருப்போம். நாம் தூக்கி எறிய வேண்டிய துர்க்குணம், பிறரை பற்றி குறை கூறுகிற பழக்கத்தை நாம் தூக்கி எறிய வேண்டும். மனோதத்துவம் சொல்கிறது, ஒரு மனிதன் ஒரு நாளின் 24 மணி நேரத்தில் 60,000 தடவை பிறரை பற்றி மனிதனுடைய மூளை யோசிக்கிறது. அதில் 90 விழுக்காடு, அதாவது 54,000 தடவை பிறரை பற்றி எதிர்மறை எண்ணங்களை யோசிக்கிறது. 10 விழுக்காடு, அதாவது 6,000 தடவை மட்டுமே பிறரை பற்றி நேர்மறையாக சிந்திக்கிறது. மூளை இவ்வாறு எதிர்மறையாக யோசிப்பது நல்லதா என்றால் நிச்சயமாக இல்லை. நம்முடைய மனதை, நம்முடைய மூளையை எதிர்மறை எண்ணங்களால் நிரப்புவது நமக்கு நல்லதல்ல. காரணம், எதிர்மறை எண்ணங்கள் உள்ள மனிதரிடத்திலிருந்து எப்போதும் எதிர்மறையான எண்ணங்கள் தான் வெளிப்படும், எதிர்மறையான செயல்கள் தான் வெளிப்படும். அதே நேரம் நேர்மறை எண்ணம் கொண்டால் நம்முடைய செயல்களும் நேர்மறையாக இருக்கும், அது பிறருக்கு நன்மை விளைவிப்பதாக இருக்கும். விவிலியத்திலே விபச்சாரத்திலே பிடிப்பட்ட பெண்ணை இயேசுவிடத்திலே அழைத்து வருகிறார். அழைத்து வருவது யார்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம். தலைமை குருக்களும் பரிசேயர்களும் சேர்ந்த கூட்டம் அந்த பெண்ணை இயேசுவிடத்திலே அழைத்து வருகிறது. அவர்களுடைய நோக்கம் அந்த பெண்ணுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, மாறாக இந்த பிரச்சனையை இயேசு எவ்வாறு கையாளுகிறார் என்பதை வைத்து அவர் மீது குற்றம் சுமத்த வேண்டும், அவர் மீது பழி சொல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர் முன்னாலே கொண்டு அந்த பெண்ணை நிறுத்துகிறார்கள். இந்த நிகழ்வில் இயேசுவுக்கும் அந்த பரிசேயர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் இடையிலே நடைபெறுகிற அந்த உரையாடல் மிகச் சிறப்பானது. வார்த்தைகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு இயேசுவினுடைய வார்த்தைகள் அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. ஒருவர் மீதான பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இயேசு பயன்படுத்துகிற வார்த்தைகள் உதாரணமாக அமைகிறது. அந்த பெண்ணை இயேசுவின் முன்னாலே நிறுத்துகிறார்கள். இயேசு தரையிலே குனிந்து ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். அவர்கள் இயேசுவை பார்த்து போதகரே என்று அழைக்கிறார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம் தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக போதகரே என்று அழைக்கிறார்கள். இயேசு நிமிர்ந்து பார்க்கவில்லை. இவள் விபச்சாரம் செய்தவள், மோசேயின் சட்டப்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், நீர் இவருக்கு தீர்ப்பு சொல்லும் என்று சொல்லுகிறார். இயேசு அமைதியாக இருக்கிறார். அவர்கள் இயேசுவுக்கு இரண்டு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். ஒன்று, மோசேயின் சட்டப்படி அவளை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொல்ல வேண்டும். இரண்டாவது, அவளை மன்னித்து விடுங்கள் என்று சொல்ல வேண்டும். இதில் எதை சொன்னாலும் அவர்கள் குற்றம் காண்பதற்கு தயாராக இருந்தார்கள். ஒருவேளை இயேசு மோசேயின் சட்டப்படி அவளை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொன்னால், இயேசு தன்னுடைய போதனைகளுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று குற்றம் சுமத்துவார்கள். அதே நேரம் அவளை விட்டு விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொன்னால், இயேசு மோசேயினுடைய சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று குற்றம் சுமத்துவார்கள். ஆக எப்படி இருந்தாலும் இயேசுவிடத்திலே குறை காண வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த இடத்திலே இயேசு மிக அருமையாக கையாளுகிறார். அவர்களை நிமிர்ந்து பார்க்காமல் சொல்லுகிறார், உங்களில் குற்றம் செய்யாதவன் அவள் மேல் முதல் கல்லை எறியட்டும் என்று சொல்லுகிறார். சில நிமிடங்கள் கழிகிறது. இயேசு நிமிர்ந்து பார்க்கிறார். அந்த இடத்திலே யாரும் இல்லை, அத்தனை பேரும் போய்விட்டார்கள். காரணம், அத்தனை பேரும் குற்றம் செய்தவர்கள், அத்தனை பேரும் பாவம் செய்தவர்கள், எனவே போய்விட்டார்கள். இயேசு அந்த பெண்ணை பார்த்து, நானும் உனக்கு தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இந்த தவக்காலத்தில் இயேசு நமக்கு சொல்லுவதும் அதுதான், இனிமேல் பாவம் செய்யாதே. இதைத்தான் இயேசு இந்த தவக்காலத்திலே நமக்கு கற்றுத்தருகிறார். ஒரு இளைஞன் வெளியூரிலே தங்கி படிக்கிறான். ஓராண்டு கழித்து வீட்டிற்கு வருகிறான். அம்மாவை பார்த்துவிட்டு தன்னுடைய அறைக்கு செல்கிறான். அறை தூசு படிந்திருக்கிறது. அறையினுடைய மேற்கூரையிலே சிலந்தி வலைபிடித்திருக்கிறது. அதை பார்த்தவுடன் அவனுக்கு எரிச்சல் வருகிறது. அம்மாவிடத்திலே சத்தம் போடுகிறான், இது வீடா, அசுத்தமாக இருக்கிறது, இந்த வீட்டிலே மனிதன் குடியிருக்க முடியுமா என்று தாயிடத்திலே கோபித்துக் கொள்ளுகிறான். கோபித்துக் கொண்டவன் சிறிது நேரத்துக்கு பிறகு அந்த அறையை சுத்தம் செய்கிறான். அந்த தாய் பொறுமையாக இருந்துவிட்டு சிறிது நேரம் கழித்து அவனிடத்திலே சென்று, மக்களே, ஒரு வருடம் வெளியூரிலே தங்கி படித்தாய், நீ எப்போது வருவாய், உன்னோடு எப்போது பேசலாம், உன்னை எப்போது பார்க்கலாம், எப்போது உன் பக்கத்திலே இருக்கலாம் என்று காத்திருந்தேன் மக்களே, நீ இவ்வளவு கோபப்படுகிறாயே, அம்மா முடிந்திருந்தால் செய்திருக்க மாட்டேனா என்று பொறுமையோடு அவனுடைய கரங்களை பற்றி கொண்டு சொல்கிற போது அவன் மனம் மாறுகிறான், தன்னுடைய தவறை உணர்கிறான். மன்னித்து விடுங்கள் அம்மா, தெரியாமல் பேசிவிட்டேன் என்று சொல்லி தாயிடத்திலே மன்னிப்பு கேட்கிறான். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் நம்மிடத்திலே விரும்புகிறார். இந்த தவக்காலத்திலே நாம் செய்கிற தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்டு ஒரு புது வாழ்வு, மாற்றத்தை நோக்கிய வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய நோக்கம். எனவே இந்த தவக்காலத்தில் பிறரை குறை பேசிய நாட்களை நினைத்து வருந்துவோம். பிறரை குறை பேசியதற்காக, அவர்களை காயப்படுத்தியதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். குறை பேசாத நல்ல மனத்தை கேட்டு இந்த தவக்காலத்திலே இறைவனிடத்திலே வேண்டுவோம்.